Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் செந்தில்நாதன். புதிய கல்விக் கொள்கைக்கான வரைவு அறிக்கையை UGC வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் கடகடன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உயர்கல்வியில் இனி ஆண்டுதோறும் 2 முறை மாணவர் சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் நடைபெறும். அதாவது 12th result வந்து அந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு அட்மிஷனும், ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் அடுத்த அட்மிஷனும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு பாயிண்டில். செகண்டில், 12ஆம் வகுப்பில் எந்த பிரிவில் படித்தாலும், இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேத்ஸ் படிச்சுட்டு கூட பாட்னி சுவாலஜி படிக்கலாம் போல இருக்குது, அப்படி தான் இவங்க சொல்லியிருக்காங்க. 12ஆம் வகுப்பில் எந்த பிரிவில் படித்தாலும் மாணவர்கள் விரும்பும் உயர்நிலை படிப்பில் சேரலாம். மூணாவது, பட்டப்படிப்பில் பாதியில் வெளியேறி வேறு படிப்பில் சேரும் முறையும் அறிமுகம். ஃபஸ்ட் இயர் முடிச்சிட்டேன், அப்போ நான் வெளியேறிட்டு செகண்ட் இயரில் வேறு கோர்ஸ் சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. இளநிலை படிப்புகளை 3 அல்லது 4 ஆண்டுகளில் முடிக்கலாம். முதுநிலை படிப்புகளை 2 அல்லது ஓராண்டில் முடிக்கலாம். தேசிய பல்கலைக்கழகங்களுக்கு தேசிய நுழைவுத் தேர்வு மற்றும் பல்கலை நடத்தும் நுழைவுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற வேண்டும். புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் புதிய நடைமுறைக்கான வரைவு அறிக்கையை வெளியிட்டது பல்கலைக்கழக மானியக்குழு UGCன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல சில விளக்கங்கள் மிக முக்கியம். முதல் விளக்கம், இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே BSc, BA, MSc, MA, BCom, BEd இந்த மாதிரி UG PG degree courses இருக்கு இல்லையா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அந்த கோர்சஸ்க்கு தான் ஒத்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ்க்கு ஏன் சார் ஒத்து வராதுன்னா, எம்பிபிஎஸ் UGCக்கு கீழே வரல. எம்பிபிஎஸ்க்கான இந்த வரைவு அறிக்கையை யார் வெளியிடுவானா, NMC, national medical council. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புதிய மருத்துவ கொள்கையை வெளியிட்டுட்டாங்க. ஸோ அப்போது இந்த ஆண்டுதோறும் 2 முறை மாணவர் சேர்க்கைக்கும் எம்பிபிஎஸ்க்கும் சம்மந்தம் இல்லை. BDS Dental Council of India DCIன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் அதை ரெகுலேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போ BDS வராது. Veterinary, Veterinary Council of India, agri ICAR, அதுக்கப்புறம் engineering, Engineering Council of India, அதுக்கப்புறம் AICTEன்னு இருக்க All India Council of Technical Education, All India Council for Technical Education. So இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ்ன்னு சொல்லுவோம், பேராமெடிக்கல் கோர்ஸு, அதுவும் வந்து நமக்கு நம்ம தனி ஒரு அமைப்பின் கீழே வந்துடுது. இவங்கெல்லாம் UGCக்கு கீழே வரதில்லை. அதனால் இப்போ BDS படிச்சுட்ருக்கீங்க, அக்ரி படிக்கிறீங்க, வெட்டினரி படிக்கிறீங்க, டக்குன்னு பாதியில் நிறுத்திட்டு நான் வேறு கோர்ஸ் போய்க்கிறேன்னு சொல்ல முடியாது. எடுத்துக்காட்டுக்கு இப்போ BDSல ஒரு குழந்தை ஜாயின் பண்ணியிருக்காங்க. சார் இதை பார்த்துட்டேன், இப்போ நான் MBBS கிடச்சா இதை குவிட் பண்ணிட்டு அங்கே போய்க்கிறேன், முடியாது. இங்கே 10 lakhs fine கட்டணும் அப்படிங்கிறதுல பாண்டில் சைன் போட்டிருக்கோம். ஸோ that professional course எதுக்குமே இது ஒத்து வராது. இது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்ஸுக்கு தான் ஒத்து வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, இந்த எல்லா பாயிண்ட்டுமே.
இங்கே பாருங்கள், இளநிலை படிப்புகளை 3 அல்லது 4 ஆண்டுகளில் முடிக்கலாம்னு கொடுத்துருக்காங்கல்ல. பிஎஸ்சி மட்டும் படித்தா 3 வருஷம், பிஏ மட்டும் படித்தா 3 வருஷம், பிஎஸ்சி பிஎட் ரெண்டும் சேர்த்து படித்தா 4 வருஷம், பிஏ ப்ளஸ் பிஎட் சேர்த்து படித்தா 4 வருஷம். அதே பிஏ தனியாக பிஎட் தனியாக படித்தா பிஎட் 2 வருஷம், பிஏ 3 வருஷம், 5 வருஷம் ஆகிடுதா? இவங்க என்ன சொல்கிறாங்க, சேர்த்து படித்தா 4 வருஷத்தில் கூட நீங்கள் முடிச்சுக்கலாம். அதுதான் இங்கே மீனிங். அதுக்கடுத்து முதுநிலை படிப்புகளை 2 அல்லது ஓராண்டில் முடிக்கலாம்னு இருக்குல்ல, இது எப்படின்னா பிஎஸ்சி எம்எஸ்சியை கம்பைண்டாக படித்தா 4 வருஷத்தில் பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சிருவீங்க. அப்போ எம்எஸ்சி 1 இயரில் முடிக்கிற மாதிரி கணக்கு வந்துடுது. அதை தான் இங்கே மீனிங் பண்ணுறாங்க. ஸோ that தேசிய பல்கலைக்கழகங்களுக்கு தேசிய நுழைவுத் தேர்வு. அப்போது சென்ட்ரல் யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் திருவாரூரில் இருக்குது. அங்கே நீங்கள் படிக்கணும் அப்படின்னா CUET common university entrance test எழுதி அதில் தேர்ச்சி அடைஞ்சு அதில் டாப் மார்க் வாங்கினா தான் அங்கே அப்ளை பண்ணியிருக்கவங்கள மார்க் வைஸாக ரேங்க் வைஸாக அவங்க அட்மிஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி கிட்டத்தட்ட அறிமுகமாயிடுச்சு. சில விஷயங்கள் தான். இப்போ 12ஆம் வகுப்பில் நீங்கள் எடுத்து படிக்காத ஒரு சப்ஜெக்டை கூட டிகிரி கோர்ஸில் படிக்கலாம். பட்டப்படிப்பில் பாதியில் வெளியேறி வேற ஒரு பிஎஸ்சி பாட்னி படிக்கிறேன், அதுலேருந்து வெளியேறி பிஎஸ்சி சுவாலஜி போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி. ஸோ பிஎஸ்சி பிஎட் கம்பைண்டாக 4 வருஷ கோர்ஸ் வரப்போகுது. அது ஆல்ரெடி யூனிவர்சிட்டிலலாம் இருக்குது. தென் பிஎஸ்சி எம்எஸ்சி கம்பைண்டாக படிக்கும்போது 5 வருஷம் படிக்க தேவையில்ல, 4 வருஷத்தில் பிஎஸ்சி எம்எஸ்சி டிகிரி வாங்கிட்டு வெளியே வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யூஜிசி வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கிறவங்க கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. என்ஜினியரிங் 4.5 வருஷம் 3 வருஷத்தில் முடிச்சிடலாமா? முடியவே முடியாது. எம்பிபிஎஸ் 5.5 வருஷம் 4 வருஷத்தில் முடிச்சிடலாமா? வாய்ப்பே இல்லை. பிடிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன், இடையில குவிட் பண்ணிட்டு எம்பிபிஎஸ் போய் ஜாயின் பண்ணிக்கலாமா? நீட்டில் அதிக மார்க் வாங்கிட்டு? No chance. அப்படி போகணுன்னா 10 லட்சம் ஃபைன் கட்டிட்டு போகணும். ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்றது யூஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு தான் ஒத்து போகும். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இன்ஜினியரிங்க்கோ வெட்டினரிக்கோ அக்ரிக்கோ எம்பிபிஎஸ்க்கோ பிடிஎஸ்க்கோ ஒத்து போகாது. அதை நினச்சி நம்ம பேனிக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம யூஜிசியோட வரைவு அறிக்கை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருக்கோம், நியூ எஜுகேஷன் பாலிசி. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Biology Simplified Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because your support is our strength. Thank you.